அனைவருக்கும் வணக்கம். T N S T C வேலைவாய்ப்பு பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். T N S T C அதாவது அரசு போக்குவரத்து கழகத்தில் Setc க்கு லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தஞ்சு போஸ்டிங் வந்து போட்டாங்க. அதன் பிறகு T N S T C எப்போ போஸ்டிங் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இது இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எல்லோரும் விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க. அதில் ஒரு சின்ன சிக்கல் அப்படி இல்லை, பெரிய பிரச்சனை இருக்குது. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது Dcc க்கு மட்டும்தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Dcc டிரைவர் கம் கண்டக்டர், ஒருத்த ஒரு நபர் வந்து டிரைவர் லைசன்ஸும் வச்சுருக்கணும், கண்டக்டர் லைசன்ஸும் வச்சுருக்கணும். அப்படி இருக்கிறவங்களால மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், அவங்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படின்ற மாதிரியான விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு மூவாயிரத்தி இரநூறு போஸ்டிங் இருக்குது அப்படின்னாக்கா அந்த போஸ்டிங் வந்து டிரைவர் கம் கண்டக்டராக மட்டும் போடாமல் டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் போடணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்கா டிரைவர் டிரைவர் லைசன்ஸ் வச்சுருக்கிறவங்க டிரைவருக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல தனியார் நிறுவனத்துலேயோ ஒரு இடத்துல பணிபுரிகிறாங்க அப்படின்னாக்கா அவங்க டிரைவராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ டிரைவராக இருந்திருப்பாங்க. கண்டக்டராக இருக்காங்கன்னா அதே மாதிரி அவரும் வந்து ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கண்டக்டராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டிரைவர் கம் கண்டக்டராக ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அறுநூற்றி எண்பத்தஞ்சு போஸ்டிங்க்கு வந்து நான் எக்ஸாம் இப்போ கண்டக்ட் பண்ணாங்கல்ல, அந்த எக்ஸாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து எழுதுனாங்க, விண்ணப்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா இப்போ ஒரு four thousand four thousand to five thousand vacancy. So அவ்வளோ பேர் தான் வந்து இந்த டிரைவர் கம் கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருப்பாங்க. டிரைவர் லைசன்ஸும் கண்டக்டர் லைசன்ஸும் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களால தான் விண்ணப்பிக்க முடியும், அவங்க தான் போஸ்டிங் போக முடியும். இதனால் நாங்கள்லாம் பாதிக்கப்படுகிறோம். நாங்கள் வந்து ஒரு சிங்கிள் லைசன்ஸ் தான் வச்சுருக்கோம், டிரைவர் லைசன்ஸ் தான் வச்சுருக்கேன், இல்லை கண்டக்டர் லைசன்ஸ் தான் வச்சுருக்கேன், ஒன்று மட்டும்தான், ஒரே லைசன்ஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். இதனால் நாங்கள் பாதிக்கப்படுறோம். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் நான் பாதிக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் எனக்கு வாய்ப்பு இல்லை, இங்கே எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியும் எனக்கு வாய்ப்பு இல்லை, ஒப்பந்த ஊழியராக நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கான்ட்ராக்ட் பேசிஸில் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டக்டராகவும் டிரைவராகவும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆயிரத்தி நானூறுரூபா வந்து அவங்களுக்கு பர் டே வந்து ஆயிரத்தி நானூறுரூபா கொடுக்குறாங்க. ஸோ அப்படி ஒப்பந்த அடிப்படையில் நாங்கள் வேலை பண்ணிட்டுருக்கோம். ஸோ இது எங்களுக்கெல்லாம் முன்னுரிமை வழங்கணும். முன்னுரிமை வழங்கலைன்னா கூட பரவாயில்ல, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நார்மலாக கிடைக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பும் கிடைக்காம இந்த மாதிரி ஒரு முட்டுக்கட்டையாக ஒரு விஷயம் கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மிகவும் வ எதிர்பார்ப்பை ஒரு ஏற்படுத்தியிருக்கு எல்லார் மத்தியிலும். ஸோ இந்த கோரிக்கைகள் தொடர்ந்து முன் வச்சுருக்காங்க. அமைச்சர்கிட்டையும் போய் பேசியிருக்காங்க, கோரிக்கை மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக வந்து வழக்கு தொடுக்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கங்க இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து நபர்கள்லேருந்து பத்து நபர் வரையும் நீங்கள் சேர்ந்து மாவட்ட வாரியாக உங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து நீங்கள் வழக்கு தொடுக்கணும். வழக்கு தொடுத்தால்தான் உங்களுக்கான உரிமை கிடைக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா நிறைய மாவட்டங்களில் இது இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனல் சார்பாக இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான். ஸோ அதனால் நீங்களும் உங்கள் மாவட்டத்தில் வழக்கு தொடுத்து உங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வந்து சிங்கிள் லைசன்ஸ் வச்சுருந்தாலும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். டிரைவர்னால் டிரைவர் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க எடுக்கணும், கண்டக்டர்னா கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க எடுக்கணும். எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கீங்களா, அதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வந்து பத்து வருஷம், அஞ்சு வருஷம், பதினஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் முன்னுரிமை வழங்கணும். எக்ஸ்பீரியன்ஸுக்கு மார்க் கொடுத்து முன்னுரிமை வழங்கணும். ஒப்பந்த ஊழியர்கள் கான்ட்ராக்ட் பேசிஸில் இப்போ அரசு பஸ்களில் கான்ட்ராக்ட் பேசிஸில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் முன் வச்சுருக்காங்க. ஸோ இவ்வாறாக இருந்தும் அவர்களுக்கு பயன் இல்லாமல் இருக்குது. பாதிக்கப்படக்கூடிய இந்த நபர்கள் இந்த மாதிரி பணியில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து இந்த மாதிரி எல்லாமே இருந்தும் பாதிக்கப்படக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவங்க உடனடியாக உங்கள் உங்கள் இந்த வேலையை பெறுவதற்குண்டான நீங்கள் ஒரு ஐந்து பேர் பத்து பேர் சேர்ந்து வழக்கு தொடுத்து வழக்கின் மூலமாக மட்டும்தான் இதை தீர்வு காண முடியும். அரசிடம் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அரசு பரிசீலிக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி தான். உடனடியாக விட்டுருக்கிற நோட்டிஃபிகேஷன் வந்து ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணி டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் வெளியிடணும். நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். அப்போ தான் விண்ணப்பிக்கவே முடியும். இல்லை அப்படின்னா இந்த இந்த கண்டக்ட் இப்போ இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த கண்டக்டர் டிரைவர், அதாவது Dcc ன்னு சொல்லுவாங்க, டிரைவர் கம் கண்டக்டர், இந்த அடிப்படையில் போஸ்டிங்ஸ் வந்து போட்டுருவாங்க. அதில் எந்த டவுட்ஸும் கிடையாது. இப்படி தான் நடக்கும். ஸோ அதனால் உங்களுடைய உரிமைக்காக உங்களுடைய தேவைக்காக உடனடியாக நீங்கள் கேட்டிங்கன்னா தான் கிடைக்கும். ஸோ இதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்ட்டு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் உடனுடனே நம்ம சேனலில் சொல்கிறேன். Thank you.